இத்தினால அப்பா அம்மாவோட சொந்த பிள்ளைங்கிற நெருப்புல தலகால் புரியாம ஊர் சுத்திட்டு இருந்தேன் இப்ப நான் ஒரு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கலாட்ட பண்ணி எனக்கு நினைக்கிறியே ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நெருப்பு வச்சேன் என்ன படுவேன் கேட்டதுக்கு பண்ண அப்படியே கட்டி பிடிச்சுக்குவேன் அன்னைக்கு மனசோட புரிஞ்சது நீ அனாதன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ எழுதியோ இல்லையோ நான் அப்படி எழுதையா அப்பதான் முடிவு பண்ண நீ தான் இல்லமா இது பாருமா என் பையன் உன் மேல தப்பு இல்ல அவன் மனசை புரிஞ்சுகிட்டு நீ அவனை தேடி வந்ததுலையும் தப்பு இல்ல எதுக்கும் கால நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல இப்ப அவங்க அப்ப வேற இடத்துல சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி அப்ப மனசை இல்ல அவர் ஒத்துக்க மாட்டாரு ஆனா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க நீங்க நேருக்கு நேர் போய் மோதவே எல்லாம் சரியா போயிரு என்ன வாயிட்டு இருக்கிறது விரல் சூப்பர பண்ண என்னால ஜீரணிக்க முடியல நீங்க கிளம்புங்க நீங்க எனக்கு

சொன்னீங்க அப்போ ஏன் என்ன பருப்பி சொல்றீங்க நான் மறந்துட்டேன் சொன்னது ஏற்கனவே என் பையனுக்கு ஒரு பொண்ண பாத்து நிச்சயதார்த்தம் பண்ணி பத்திரிகை அடிச்சோம் பாரு அத மறந்துட்டேன்னு சொன்னேன் நான் மன்னிச்சுட்டேன் சொன்னது எனக்கு தெரியாம என் பொண்டாட்டி என் மகளுடைய வக்கீல் போட்டோ எடுத்து உன்கிட்ட காட்டி என்ன அவமானத்துக்கு அதனால அவளும் மன்னிச்சுட்டேன்னு சொன்னேன் நான் புறப்படும்னு சொன்னது வீடு தேடி வந்தவங்களை

பாருங்க இப்ப கூட அம்மி கல்லின்னு தான் சொல்றாரு பூவாத்தா அப்படின்னு என் பொண்ணு பேர சொல்ல மாட்டேன் எக்காரணத்தை கொண்டு என் பையன் என் மானத்தை கெடுக்க மாட்டான் நம்புங்க

யோ இப்ப நான் போனா அவர் கண்டிப்பா ஏண்டா ராசகுட்டி அப்பா ஆளுங்க ஒழுங்கா வேலை பாக்குறாங்கள கவனிக்காம நீ ஏன் வேலை பார்த்துட்டு இருக்க இல்லப்பா சில வேலைங்க நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பாக்க மாட்டாங்க அந்த லிஸ்ட் எடு எந்த லிஸ்ட் மச்சான் அதான் நோட்ல பேர் எழுதணுமே அது இந்தாங்க மச்சான் ஏன்டா ராசகுட்டி மேவர காட்டுல உரம் என்னடா போட்டாங்களா போட்டாச்சுப்பா அப்பா வெயிலா அப்படி நிலைல போய் பேசலாமா இருக்கட்டும் ஏன்டா நாளைக்கு மஞ்ச ஆளுங்களை விட்டு அப்படியே நம்ம பண்ற மாட்டுக்கு தீனி வைக்கணுங்க நான் அப்பவே வச்சாச்சு நீ போ அடா காலையில இருந்து அம்மா இருக்க வேணே டேய் டேய் நான் அப்பயே வச்சாச்சுன்னு போடா இல்ல கைய நான் வச்சே டேய் டேய் இல்லப்பா நான் போட்டேன்

இந்த கல்யாணமான பிரச்சனை இதுல ஏதாவது தடங்கள் வந்தது அப்புறம் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன் என்னால எந்த தடங்களை நம்புங்கப்பா நம்புறேன்டா

ஐ sorry, சாரி நீங்க இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது மஜா சும்மரியா ஏன் நடத்த முடியாது இங்க வாமா அந்த பத்திரிகையை கொடுமா பத்திரிக்கை ஏற்கனவே உங்க பையன் ராசு குட்டிக்கா அடிச்சது தானே ஆமா இதுல ருக்மணியும் போட்டிருக்க அது இந்த பொண்ணோட பேர் தானே ஆமா இந்த விட்டு இன்னொரு வச்சு கல்யாணம் பண்றீங்க அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் சொல்லிட்டு போயிட்டா அதனால இன்னொரு பொண்ணை ஏற்பாடு பண்ணிட்டு கிடையவே கிடையாது இன்ஸ்பெக்டர் சார் என்ன நிச்சயம் பண்ணும்போது இந்த பெரிய மனுஷன் ஐம்பது பவுன் டவுரி கொடுத்தா போதும்னு சொன்னாரு இப்ப திடீர்னு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து முன்னூறு பவுன் டவுரி வேணும்னு கேக்குறாரு

அடிச்ச பத்தர்க்கே நான் கிழிச்சنا ஐயோ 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 மாரி நீ கிழிக்கல சின்ன இருக்க இன்ஸ்பெக்டர் என்னோட தகுதி தராத இந்த ஊர்க்கே நல்லா தெரியும். என் வீட்ல நடக்கிற இந்த டல்லகாரியத்தை கிடுக்குறங்கிறதுக்காக வேணும்னே இவன் நாடகம் ஆடிட்டு இருக்கா இது உங்களுக்கு புரியலையா கரெக்ட் சார் உங்க பக்கமே நியாயம் இருக்கலாம் ஆனா இது தௌரி பிரச்சனை அந்த பொண்ணுங்க ரிப்போர்ட் பண்ணனால இத நீங்க கோர்ட் மூலமா தான் தீர்க்க முடியும். சரி சார் முதல்ல அந்த கல்யாணத்தை முடிச்சட. அதுக்கு அப்புறம் கோர்ட் மூலமா என்ன வந்தாலும் நான் கவனிச்சுக்கலாம். ஐம் sorry சார் நீங்க இந்த கல்யாணத்தை நடத்துற மாப்ள மாப்ளோட அப்பா அம்மா எல்லாம் இنا அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான். அப்பா நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லப்பா எப்படியா அந்த கல்யாணத்தை நடத்திடுவோம் பாப்பு என்ன நீ ஒரு பொண்ணுதானே இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை எப்படி நீ சீரழிச்சுட்டியே இது தப்புன்னு உனக்கு தெரியல சொல்லு இதனால உனக்கு என்ன லாபம் வந்தது சும்மா ஏன் என்னைய குத்தா சொல்றீங்க எங்க அப்பா மீதி என்னால எதுவுமே பண்ண முடியாது நீ இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணா கல்யாணம் நின்னு போயிரும் அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் கோயில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு உங்க புள்ளைதான் ஐடியாவே கொடுத்தாரு ஏய்

நீ என்ன காரண கொண்டு வார்த்தை கூடாதா இத பாருங்க நான் 1 2 3 ன்னு 3 வர்க்கி அதுக்குள்ள நீங்க என்ன மர்மங்களேன்னு கூப்பிட்டு பக்கைய கூச்சிருவே வேண்டாம்மா சொன்னா கேளு 1 2 3 குடி அடே சும்மா இருடா சரி 3 அய்யோ வேண்டாம்மா வேண்டாம்மா என்ன சன்னிங்க வேண்டாம் மர்மங்களே வா அப்போ உடனே கீழ வந்துறே ஏய் நில் நீ இறங்கி வா உன்னை வெட்டற இல்லையா பாடா என்னடா நீ என்னடா பச்சை போய் பேசி கல்யாணம் பந்தல்ல அப்பாக்கு அவளோ பெரிய அவமானத்து உண்டாக்கிட்டான் அதோட உன்னை அப்பாவை வேற பிரிச்சுடா நீ எதுக்கு அவளோ சப்போர்ட் பண்ணி பேசற வேண்டாம் எல்லாம் சரதாண்டா இப்ப அவ கீழே குதிச்சு வச்சு ஊசுறு கிதுறு போய்டுச்சுன்னா அப்புறம் அந்த பளிய உன் மேல தான்டா விழுகுது எது வந்தாலும் பரவாயில்லை அப்பா சம்மதிக்காம எந்த ஜென்மத்துக்கு அவ கழுத்துல நான் தாளி கட்ட மாட்டேன் அத்தை வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கா எந்த வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு தான் பேசாம இருடா நான் பேசிக்கிறேன் இந்த பாருமா நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு ராத்திரி நேரத்துல இடத்துல எல்லாம் தங்குனா ஊர் உலகத்துல ஒரு மாதிரியா பேசிடுவாங்கம்மா அப்படியா ஏய் என் பொட்டிய கொண்டாடி இது பாருங்க நான் வரும்போது எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் அடைஞ்சா ராசு குட்டி இல்லைன்னா ரயில்வே ட்ராக்கோ ஆரோக்கோ ஒண்ணு நீங்க இப்ப எப்படியும் அவங்க அப்ப ராத்திரிக்குள்ள பொண்ணை காணும் தேடி வரத்தான் போறாரு அதுக்குள்ள சமாதானப்படுத்தி அவரோட அனுப்பிடுறேன் சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு ஆமா பயன்படுத்திக்கலாம்